யாழ்ப்பாணம் நோக்கி வருகிறாள். அவளோடு படித்த பிள்ளைகள் எல்லாம் வீடு வந்து சேர்ந்து விட்டன. கிருஷாந்தியை காணவில்லை. தாயார் பரிதவிக்கிறார். எங்கே கிருஷாந்தி என்று கேட்கிறார். ஆமி அலுவலகத்தில் பார்த்தோம் என்று அந்த குழந்தைகள் சொல்கிறது. அந்த தாய் பதறி விடுகிறார். என் மகள் கிருஷாந்தி, ஆயிரம் கனவுகளோடு வந்த அந்த குழந்தை ஆமியுடைய அந்த முகாமிலே தடுத்து நிறுத்தப்பட்டாள் என்ற உடனே பரிதவித்த அந்த தாய் பக்கத்தில் உள்ள தம்பி, ஒரு வீட்டில் உள்ள தம்பியை துணைக்கு அழைக்கிறார். ஒரு அந்த அந்த சிங்கள முகாம்களுக்கு பெண்கள் தனியாக போக முடியாது. பக்கத்து வீட்டில் இருந்த அந்த இளைஞன், அன்றைக்கு அவர்களுக்கு இருந்த போக்குவரத்து சாதனம் ஒன்றே ஒன்றுதான், துவிசக்கர வாகனம், இரு சக்கர வாகனம், சைக்கிள் என்று சொல்லுவார்கள். அந்த மிதிவண்டியை எடுத்துக்கொண்டு அந்த கிருஷாந்தியின் தாயாரை அமர வைத்துக் கொண்டு அந்த இளைஞன் செல்கிறான். அந்த முகாமிற்கு செல்கிறான். சென்றது மட்டும்தான் தெரியும். ஆனால் மறுநாள் பார்க்கின்ற போது அந்த இளைஞனும் அந்த சைக்கிளும் அந்த ஒரு பக்கத்தில் உள்ள ஒரு நீர்நிலையிலே கடந்தது. கிருஷாந்தியும் காணவில்லை, அவளை காப்பாற்ற போன தாயும் காணவில்லை. இதுதான் அந்த நிலைமை, அந்த ஈழத்தில் நடந்த நிலைமை. ஒவ்வொரு நாளும் தமிழன் என்ற ஒரே காரணத்திற்காக, தமிழச்சி என்ற ஒரே காரணத்திற்காக கேட்டு கேள்வி இல்லாமல் கொல்லப்பட்டார்கள் என் இன மக்கள். நாதியற்று போனோம். இந்த உலகத்தில் நீண்ட நெடிய நாட்களாக ஒரு இனம் துன்பப்பட்டு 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 வருகின்றது என்றால் அது தமிழ் தேசிய இனம் மட்டும்தான் என்று சொல்லலாம். அது மொரீசியஸில் அடிபட்டது, அது பிஜி தீவுகளில் அடிபட்டது, அது தென்னாப்பிரிக்காவில் அடிபட்டது, அது மலையகத்திலே அடிபட்டது, மலேசியாவில் அடிபட்டது, எல்லா இடங்களிலும் அடிபட்டது. அந்த இனத்தை காப்பதற்கு இன்று வரையில் ஒரு நாதி இல்லை. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை வாராது வந்த மாமணி போல் என் தேசிய தலைவன் வந்தான். அவனை காப்பாற்ற நாம் தவறிவிட்டோம். இதில் யார் குற்றவாளி? இதில் யார் குற்றவாளி? இதை யார் தடுக்கப் போகிறார்? சீனா குற்றவாளியா? பாகிஸ்தான் குற்றவாளியா? ஜப்பான் குற்றவாளியா? அமெரிக்கா குற்றவாளியா? தயவு செய்து சொல்கிறேன், இவர்கள் யார் குற்றவாளி இல்லை. தமிழர்களாக பிறந்த நாம் தான் குற்றவாளி என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் நெஞ்சை தொட்டு உணர வேண்டும்.
ஈழ சிக்கல் உலக நாடுகள் இந்தியா என்ன சொல்கிறது என்று பார்க்கிறது. ஈழ சிக்கல் தீர்ப்பதற்கு இந்தியா எந்த பக்கம் நிற்கிறது என்று பார்க்கிறது உலக நாடுகள். இந்தியா ஈழத்தின் பக்கம் நிற்கவில்லை, இந்தியா சிங்களம் பக்கம் நிற்கிறது. ஆகவே உலக நாடுகள் சிங்களத்தின் பக்கம் நிற்கிறது. யார் இந்தியாவை பணிய வைப்பது? யார் பணிய வைப்பது? இப்பொழுது ஆண்டு கொண்டிருப்பவர்களா, முன்னாள் ஆண்டவர்களா, இருப்பவர்களா? முதல் நாள் மூவாயிரம் கோடி என்று சொல்கிறான், மறுநாள் அது ஆயிரம் கோடியாக மாறுகிறது. அதுவும் இல்லை என்று போய் நேராக மோடியை பார்க்கிறான், அமித்ஷாவை பார்க்கிறார். முடிந்து விட்டது, எல்லாம் முடிந்து விட்டது. இவன் நம் தமிழர்களை காப்பாற்றுவானா? அவன் ஈழ தமிழர்களை காப்பாற்றுவானா? ஒரே வாய்ப்பு இருக்கிறது தமிழர்களே, ஒரே ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்திய அரசாங்கத்தை பணிய வைக்க வேண்டும் என்றால் ஊழலற்ற, லஞ்ச லாவணியமற்ற ஒரு நேர்மையான தமிழ் மகன் இந்த தமிழ் மண்ணிலே ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அது வந்தால் மட்டும்தான் ஈழத் தமிழர்களுக்கு விடிவு கிடைக்குமே தவிர நாம் பேசிக் கொண்டிருக்கலாம். ஈழத் தமிழர்கள் ஒரு பக்கம் போராடலாம், தமிழ்நாட்டு தமிழர்கள் ஒரு பக்கம் போராடலாம். ஆனால் தீர்வு தீர்வு ஒற்றை தமிழ் மகன், தமிழாய்ந்த தமிழ் மகன் இங்க தமிழ்நாட்டை ஆளுகின்ற போதுதான் அது சாத்தியப்படும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? தமிழர்களாக நாம், நான் உங்களை குற்றம் சாட்டினேன். இந்த ஈழ சிக்கலுக்கு காரணம், தலைவரை காப்பாற்ற முடியாமல் போனதுக்கு காரணம் நீங்கள் தான், நாம் தான் என்று சொன்னேன். இதுல மாற்று கருத்தில்லை. இப்பொழுதும் தவறி போகவில்லை. ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை தமிழர்களுக்கும், இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வராத ஆங்காங்கே இருக்கின்ற தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற நாம் தமிழ் தம்பிமார்களுக்கும் ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த வாய்ப்பு, அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி அண்ணன் செந்தமிழ் சீமானை ஆட்சி கட்டிலில் அமர்த்தினால் மட்டும்தான் இதற்கு தீர்வு. எனக்கு தெரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு அனைத்து கட்சி கூட்டம், அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் நானும் கலந்துகிட்டேன். அப்போ இருந்த ஒரு அமைப்பின் சார்பாக நானும் கலந்துகிட்டேன். நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பதவி விலக வேண்டும் என தீர்மானம் போட்டாங்க. நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பதவி விலக வேண்டும் என்ற தீர்மானம் போட்ட உடனே முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த அந்த மேற்கு வங்கத்தை சார்ந்த அந்த ஜனாதிபதி அப்பொழுது அவன் வெளிவிவகாரத்துறை அமைச்சராக இருந்தான். அவன் பேர் மறந்து விட்டது, வரும். அவன் ஒரு கோப்பை எடுத்துக்கொண்டு வந்து கருணாநிதியை பார்த்தான்.
நீங்கள் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினரும் ராஜினாமா செய்து விடுவோம் என்று சொல்கிறீர்கள். உங்கள் அமைச்சர்கள் செய்த ஊழல் பட்டியல் கோப்பு இது, இதை நாங்கள் வெளியிடவா என்று கேட்டார். மௌனித்து போனார்கள். ஒரே ஒரு எம்பி ராஜினாமா கடிதம் முத முத கொடுத்தா, ஒரு எம்பி ராஜினாமா கடிதம் கொடுக்கணும்னா ஒண்ணு ஜனாதிபதி கிட்ட கொடுக்கணும், இல்ல பிரதமர் கிட்ட கொடுக்கணும். ஆனால் அவர் போய் கட்சி தலைவர் கருணாநிதி கிட்ட கொடுத்தாங்க. அவ்வளவுதான் நடந்தது. எல்லாரும் கடைசி வரையில் இன்றைக்கு சொல்கின்ற ஈழம் பற்றி பேசுகின்ற அத்தனை பேரும் ஐந்து வருடங்கள் முழுதாக தங்கள் பதவியை அனுபவித்து விட்டதால் இங்கே இறங்கினார்கள். ஆகவே தமிழர்களே, நாம் தமிழ் தம்பிமார்களே, ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த வாய்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை ஆட்சி கட்டிலில் அமர்த்தினால் மட்டும்தான் இந்த ஈழ மக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் விடிவு கிடைக்கும் என்பதை உறுதியாக நம்பி களமாடுங்கள். வெல்வோம் நாம் தமிழர்.
அடுத்ததாக மருத்துவ பாசறையின் மாநில பொறுப்பாளர் மருத்துவர் கார்த்திக்.